வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த அறுபத்தி ஆறாம் பகுதியில் ஒன்பதாம் அத்தியாயமான இத்திகாசங்களும் புராணங்களும் என்பதில் புராணங்களில் சொல்லியுள்ள கீழ் மேல் உலகங்கள் பற்றியும் அவற்றில் வாழ்பவர்களைப் பற்றியும் கேட்டோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்குச் சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இனி இந்த வார பகுதியை தொடர்வோம் கேள்வி படைத்தலை போலவே அழித்தல் அதாவது பிரளயம் ஏற்படும் போது என்ன நிகழும் என்று புராணங்களில் சொல்லியுள்ளவற்றை இன்னும் சற்று விளக்குவீர்களா நேயர்களே இந்த கேள்விக்கும் நாம் விஷ்ணு புராணம் பாகவத புராணம் இவற்றில் சொல்லியுள்ளவைகளைக் கொண்டு பதிலை கேட்கலாம் நைமித்திக பிரளயம் பற்றி நாம் போன பகுதியில் சொல்லியிருந்தோம் அல்லவா அதாவது பிரம்மாவின் ஒரு பகல் காலமான ஒரு கல்பம் அதாவது ஆயிரம் சத்துர் யுகங்கள் முடிவுக்கு வரும்போது இந்த பூலோகம் புவர்லோகம் சுவர்லோகம் மூன்றும் அழிவை சந்திக்கின்றன பகவான் விஷ்ணுவை தாங்கும் ஆதிசேஷனின் வாயிலிருந்து பெரும் தீ புறப்பட்டு பூ புவ சுவ லோகங்களை எரிப்பதாகவும் ஆகாயத்தில் ஏழு சூரியன்கள் தோன்றி மூ உலகங்களும் எரிவதாகவும் சொல்லப்படுகிறது தாங்க முடியாத உஷ்ணத்தால் இம்மூ உலகங்களும் எரியும் போது அந்த சூடு அதற்கும் மேலாக இருக்கும் மகர்லோகத்திலும் தாக்கம் ஏற்படுத்துவதால் அதில் வாழும் சப்தரிஷிகள் நைமித்திக பிரளயத்தின் போது அவர்கள் உலகிலிருந்து மேலேறி ஜனலோகத்துக்குச் செல்வதாக புராணங்கள் சொல்கின்றன இப்படி எரிவதன் முடிவில் பெரும் மழை பொழிந்து மூ உலகங்களும் காரணோதகம் என்னும் நீரில் மூழ்கிவிடுவதாகவும் சொல்லப்படுகிறது மூ உலகில் வாழ்ந்த அனைத்துயிர்களும் வித்து வடிவில் அந்த காரணோதகத்தில் தங்கியிருக்கும் பிரம்மாவின் ஒரு இரவு அதாவது ஒரு கல்பகாலம் கடந்ததும் பகவான் விஷ்ணு வாயுவை வீசச் செய்து நீரை உலர்த்திய பின் அவரது இச்சைப்படி பிரம்மா ஏற்கனவே நீரில் சேகரித்து வைத்திருந்த ஜீவர்களின் வித்துகளைக் கொண்டு மீண்டும் உயிரினங்களை படைக்கின்றார் என்கின்றன புராணங்கள் இனி பிரம்மாவின் நூறு ஆண்டுகள் முடிந்ததும் என்ன ஆகிறது என்று பார்ப்போம் மேற் சொன்னதைப் போலவே தீயால் எரிந்தும் பேய் மழையில் மூழ்கியும் ஈரேழு உலகங்களும் முற்றிலுமாய் அழிந்துவிடுமாம் விடுமாம் படைப்பின் போது எப்படி ஒன்றிலிருந்து ஒன்றாய் ஒவ்வொன்றும் வெளிக்கிளம்பினவோ அவ்வாறே இந்த ஒடுக்கமும் ஒன்றுக்குள் ஒன்றாய் அடுத்தடுத்து நிகழ்வதாக புராணங்கள் சொல்கின்றன அதாவது நிலம் நீரில் ஒடுங்குகிறது நீர் அக்னியில் ஒடுங்குகிறது அக்னி வாயுவில் வாயு ஆகாசத்தில் முக்குணங்களும் அகங்காரத்தில் ஒடுங்குகின்றன அகங்காரம் மகத்தில் ஒடுங்குகிறது மகத் பிரகிருதியில் ஒடுங்கி பிரகிருதி புருஷனான பகவான் விஷ்ணுவில் ஒடுங்குகிறது காலம் என்பது இல்லாது போகிறது உள்ளது நாம ரூபங்களை கடந்து நிற்கும் பரபிரம்மமாகிய விஷ்ணு ஒன்றே அதன் பிறகு விஷ்ணு சங்கல்பிக்கும் போது படைப்பு ஆதியிலிருந்து உண்டாகிறது என்பதை முன்னரே சொன்னோம் இரண்டாம் கேள்வி பிரளயம் பற்றி வேறு சில விளக்கங்களும் உண்டா நமது புராணங்களிலும் சாஸ்திரங்களிலும் நான்கு விதமான பிரளயங்கள் பற்றி சொல்லியிருக்கிறார்கள் நைமித்திக பிரளயம் அதாவது ஆயிரம் சத்துர்யுகங்கள் கொண்ட ஒரு கல்பத்தில் நிகழ்வது அடுத்து மகா பிரளயம் அதாவது பிரம்மாவின் நூறாவது வயது நிறைவில் நிகழ்வது இரண்டையும் பற்றி முன்னரே பார்த்தோம் இவை தவிர நித்திய பிரளயம் அத்தியாந்திக பிரளயம் என்று இரண்டும் சொல்லப்படுகின்றன நித்தியம் அதாவது அன்றாடம் எப்போதும் நாம் பார்க்கையிலேயே எத்தனையோ ஜீவன்கள் மறிக்கின்றன விதவிதமாய் எத்தனையோ விபத்துகளும் அழிவுகளும் நேர்கின்றன இதுவே நித்திய பிரளயம் நாம் அன்றாடம் ஆள் உறக்க நிலையில் தன் உணர்வற்று உலகம் இருக்கிறதா இல்லையா என்பது கூட தெரியாமல் உறங்குகிறோம் அல்லவா அது கூட ஒரு விதத்தில் நித்திய பிரளயம் போலத்தான் கண் விழித்ததும் நமக்கு உலகம் புலப்படுகிறது ஆக அதுவும் ஒரு நித்திய படைப்பு போலத்தான் கனவுகளோடு உறங்குகையில் நம் மனது எத்தனையோ இடங்களையும் ஆட்களையும் நிகழ்ச்சிகளையும் படைக்கிறது அல்லவா கனவு முடிகையில் அவையும் அழிந்து விடுகின்றன அதுவும் ஒரு நித்திய பிரலயம் போலத்தான் இனி அடுத்த பிரளயம் அத்தியாந்திக்க பிரளயம் ஆத்மாவானது இனி பிறப்பு இறப்பு இன்றி மோட்சத்தை அடைவதே அத்தியாந்திகப் பிரளயம் ஆகும் மூன்றாம் கேள்வி அத்வைத கோட்பாட்டில் சிருஷ்டி பிரளயம் பற்றிய கருத்து என்ன ரமணர் போன்ற ஞானிகள் இந்த படைப்பு பற்றிய கண்ணோட்டத்தை மூன்று விதங்களில் சொல்கிறார்கள் ஒன்று சிருஷ்டி திருஷ்டி எனும் கண்ணோட்டம் அதுதான் நாம் எல்லாருமே அநேகமாக உணர்ந்து ஏற்பது அதாவது சிருஷ்டி இந்த உலகம் ஏற்கனவே படைக்கப்பட்டு இருக்கிறது அதனை நாம் நமது திருஷ்டியில் அதாவது கண்களால் காண்கிறோம் உலகம் காலகாலமாய் இருக்கிறது அதில் பிறந்து வந்த நாம் அதனை காண்கிறோம் அத்வைத்த கண்ணோட்டப்படியோ இது விவகாரிக்க சத்தியம் மட்டுமே விவகாரிக்க சத்தியம் என்பதை நாம் ஏற்கனவே உதாரணங்களோடு அத்வைத்தம் பற்றி பேசும்போது விளக்கியிருந்தோம் உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நம்புகிறோம் மற்றொன்று திருஷ்டி சிருஷ்டி எனும் கண்ணோட்டம் ரமணர் போன்ற ஞானியரின் கோட்பாட்டின்படி உள்ளது நான் மட்டுமே எனக்கு அந்நியமாய் ஏதும் இல்லை தன்மையாகிய நான் என்கிற உணர்வு இல்லாது முன்னிலை படர்க்கை இரண்டுமே கிடையாது ஆள் உறக்க நிலையில் நான் எனும் உணர்வு முற்றிலும் ஒடுங்கி விடுகிறது அப்போது நமக்கு உலகம் ஏதும் இல்லை நான் என்கிற உணர்வு இல்லாத நிலையில் படற்கையான ஒரு உலகம் உண்டா இல்லையா என்கிற கேள்விக்கே இடமில்லை ஆள் உறக்க நிலையிலிருந்து விழிக்கும் போது நான் உணர்வும் பிறக்கிறது கூடவே இந்த உலகமும் இருப்பதாக உணர்வும் சேர்ந்து தோன்றுகிறது ஆக நமக்கு திருஷ்டி வரும்போது சிருஷ்டியும் வருகிறது திருஷ்டி இல்லாதபோது போது சிருஷ்டியும் இல்லை இனி இதில் மூன்றாவது கண்ணோட்டம் அஜாதவாதம் எனப்படுகிறது இதுதான் அத்வைத்த கண்ணோட்டத்தில் மேலான சத்தியம் உண்மையில் ஆத்மாவை தவிர வேறேதும் இல்லை படைப்பவனும் இல்லை படைப்பும் இல்லை உள்ளது ஆன்மா மட்டுமே அதன் நிலை சத் ஆகிய இருப்பு மட்டுமே அங்கே படைத்தலும் இல்லை காத்தலும் இல்லை அழித்தலாகிய பிரளயமும் இல்லை நான்காம் கேள்வி நாம் வாழும் இந்த கலியுகம் மற்ற யுகங்களை விட எவ்விதத்தில் மோசமாக இருக்கும் என்று புராணங்களில் முன்கூட்டியே கழித்து சொல்லியுள்ளவற்றை கூறுவீர்களா ஸ்ரீமத் பாகவத புராணம் உட்பட பத்ம புராணம் வாயு புராணம் கூர்ம புராணம் லிங்க புராணம் போன்றவற்றில் கலியுகத்தின் மோசமான நிலை பற்றிய முன்னறிவிப்புகள் இருக்கின்றன நாம் பாகவத புராணத்தை முக்கிய ஆதாரமாக எடுத்துக்கொண்டு அதில் சொல்லியவைகளை பார்க்கலாம் அதில் ஒரு உருவகக் கதையும் உண்டு ஒரு சமயம் பரிக்ஷித் மகாராஜா தன் நாட்டில் சுற்றுப்பயணம் செய்தபோது ஒரு கருத்த உருவம் அரசனைப் போல வேஷம் தரித்துக்கொண்டு கொண்டு ஒரு பசுவையும் காளையையும் அடித்துக் கொண்டிருப்பதை பார்த்தார் இங்கே கரிய உருவம் என்பது கலியுகத்துக்கும் பசு என்பது தர்மத்துக்கும் காளை என்பது சத்தியத்துக்கும் உருவகமாகும் அந்த காளை தன் மூன்று கால்களையும் இழந்து ஒற்றை காலில் நிற்கிறது கருணை தவம் தூய்மை எனும் மூன்று கால்களும் போய் சத்தியம் மட்டுமே எஞ்சி நிற்கிறது அதைக் கண்ட பரீட்சித் மகாராஜா தம் வாளை உருவி அந்த கரிய உருவம் கொண்டவனை வெட்டப் போகிறார் அப்போது அவன் அதாவது கலி புருஷன் நடுநடுங்கி மன்னா விதிப்படி எனது காலமாகிய கலிகாலம் வந்துவிட்டது நீங்கள் என்னை எப்படி ஒரே அடியாக ஒழித்து கட்ட முடியும் நீங்கள் நான் வாழ்வதற்காக சில இடங்களை ஒதுக்கித் தாருங்கள் என்று வேண்டினான் முதலில் பரீட்சித் மறுத்தார் ஆனாலும் கலிபுருஷன் விடாது கெஞ்சவே அவர் அவன் தங்குவதற்கு நான்கு இடங்கள் கொடுத்தார் சூது குடி பெண்களோடு கள்ள உறவு மிருகவதை ஆகியவையே அவை தனக்கு இன்னும் ஒரு இடம் வேண்டும் என கலிபுருஷன் கெஞ்சவே பரீட்சித் சரி எங்கெல்லாம் பொன் பதுக்கி வைக்கப்படுகிறதோ அங்கெல்லாமும் இருந்து கொள் என்று ஐந்தாவது இடத்தையும் தந்தார் எங்கே பொன் அதாவது செல்வம் ஏராளமாய் பதுக்கி வைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் பேராசை ஏமாற்று திமிர் பகைமை சண்டை எல்லாம் கூடவே வந்துவிடுகின்றன அதனால் கலிபுருஷன் சந்தோஷத்தோடு போய்விட்டானாம் இனி கலியுகத்தில் நிலைமை எப்படியெல்லாம் இருக்கும் என்று பாகவதத்தில் சொல்லியுள்ளதை கேட்போம் இதை கேட்டாலே புராணங்கள் வெறும் கற்பனை கட்டுக்கதைகள் அல்ல அவற்றில் பல உண்மைகள் பொதிந்து கிடக்கின்றன என்று புரியும் ஒன்று கலியுகத்தில் தர்மம் சத்தியம் தூய்மை ஆயுள் பொறுமை கருணை பலம் நினைவாற்றல் ஆகியவை நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வரும் இரண்டு ஒருவன் நற்குடியில் பிறந்தவனா நல்லவனா குணவானா என்பதெல்லாம் விட அவன் பணக்காரனா என்பதிலேயே எல்லாம் அடங்கிவிடும் மூன்று ஆண் பெண் உறவில் ஆசை அல்லது காமம் சார்ந்த ஈடுபாடே பிரதானமாகிவிடும் திருமண உறவுகள் மேம்போக்காகிவிடும் அதில் பொய்மையும் கள்ளத்தனமும் இருக்கும் நான்கு பெண்கள் ஆண்களை ஆட்டிப் படைப்பார்கள் காமத்துக்கு ஆட்பட்டு ஆண்கள் பெற்றோருற்றோரை துறந்துவிட்டு மனைவியின் குடும்பத்தாரோடு ஒட்டிக்கொள்வார்கள் ஐந்து சிறிய பண விஷயங்களுக்காக கூட மக்கள் சண்டையிட்டு அடித்துக் கொள்வார்கள் நட்பு உறவுகள் அறுபட்டு போகும் பேராசையும் சச்சரவுமே மிகும் ஆறு பூணல் அணிந்து கொள்வது ஜாதியை இருக்குமே தவிர நடத்தையின் அடையாளமாக இருக்காது ஏழு பிராமணர்களின் நடத்தை சூத்திரர்களைப் போல ஆகிவிடும் எட்டு மனிதனின் சராசரி ஆயுட்காலம் ஐம்பது ஆகிவிடும் ஒன்பது குடும்ப உறவுகள் பலவீனமாக ஆகிவிடும் தந்தை சகோதரர் உறவுகள் மீது மரியாதை இருக்காது குடும்ப உறவுகளில் ஒழுக்கம் குறைந்து போகும் சொத்து அல்லது செல்வம் இருந்தால் மட்டுமே பெற்றோர் சகோதரர்களை போஷிப்பது இருக்கும் அல்லது தனக்கு திருமணமாகும் வரை மட்டுமே இந்த உறவுகள் இருக்கும் பத்து இருந்தால் அவனை அசுத்தனாக பார்ப்பார்கள் பதினொன்று குடும்பத்தை நிர்வகிப்பது கூட ஒரு பெரிய திறமை என்கிற எண்ணம் வந்துவிடும் பனிரெண்டு வயிற்றை நிரப்பிக் கொள்வதுதான் வாழ்க்கை என்றாகிவிடும் விடாப்பிடியாய் பேசுபவனே உண்மை பேசுபவன் என்று ஆகிவிடும் பதிமூன்று வீடுகளில் தெய்வபக்தி நிலவாது மக்கள் மன அழுத்தத்தில் இருப்பார்கள் ஆடை உணவு குளியல் நகை அலங்காரம் எல்லாமே குறைந்துவிடும் பெண்களுக்கு அலங்காரமே பிரதானமாகிவிடும் பதினான்கு ஏமாற்றி வியாபாரம் செய்வது சகஜமாகிவிடும் பதினைந்து நாடாழ்பவர்கள் தகுதியற்றவர்களாகவும் திருடர்களாகவும் இருப்பார்கள் மிலேச்சர்களை விட அதாவது சனாதன தர்மத்தில் உட்படாத மேற்கத்திய தேசத்தவரை விட எந்த விதத்திலும் மேம்பட்டவர்களாய் இருக்க மாட்டார்கள் வெளியே தான் தூய்மையானவன் என்று காட்டிக்கொண்டாலே போதும் பொது வாழ்வுக்கு ஏற்றவனாகிவிடுவான் பதினாறு முரட்டு பலமே அரசியல் அதிகாரத்தை தீர்மானிக்கும் எவன் பலவானோ அவனே ஆழ்வான் ஊழலும் திருட்டும் சகஜமாகிவிடும் பதினேழு வேதம் சார்ந்த அறிவு அநேகமாக மறக்கப்பட்டுவிடும் சாஸ்திரங்களை மக்கள் துச்சமாக மதிப்பார்கள் பதினெட்டு வெளியில் செய்து கொள்ளும் மத அடையாள குறிகளே ஒருவனின் ஆன்மீக தகுதியை நிர்ணயிக்கும் பிரமாதமாய் வாய்ச்சவடால் அடிக்கக்கூடியவர்களை பண்டிதர்கள் என தீர்மானிப்பார்கள் பத்தொன்பது கடவுள் நாமத்தை ஜபிப்பவர்களும் கடவுளை நினைப்பவர்களும் மிகவும் குறைந்து விடுவார்கள் அதனால் கலியுகத்தில் ஒருவன் சாகும் சமயத்தில் கடவுளை நினைத்தால் கூட அதுவே போதும் அதற்கு பலன் அதிகம் ஆனால் பலரும் அதை கூட செய்ய மாட்டார்கள் இருபது புனித தீர்த்தங்களை சாதாரண நீர்நிலைகளாக நினைப்பார்கள் இருபத்தி ஒன்று கலியின் கடைசி காலத்தில் மிருகங்கள் மக்களின் உடல் தோற்றம் குறுகிக்கொண்டே கொண்டே போகும் மாடுகள் ஆடுகளைப் போல் ஆகிவிடும் மரங்களும் குட்டை குட்டை ஆகிவிடும் இருபத்தி இரண்டு வருணாசிரம தர்மம் முற்றிலுமாய் அழிந்து போகும் வேதம் காட்டும் வழி மறக்கப்பட்டுவிடும் போலி மதங்கள் பெருகும் ஆசிரமங்கள் சாதாரண வீடுகள் போல் ஆகிவிடும் அரசர்கள் அநேகமாக திருடர்களாய் இருப்பார்கள் திருட்டு பித்தலாட்டம் அர்த்தமே இல்லாத வன்முறை இவையே பலரின் வேலையாக ஆகிவிடும் இருபத்தி மூன்று மக்கள் பேராசைக்காரர்களாகவும் ஒழுக்கமற்றவர்களாகவும் இரக்கமற்றவர்களாகவும் ஆகிவிடுவார்கள் உலகியல் ஆசைகள் மட்டுமே மக்களை ஆட்டிப் படைக்கும் முழு சமுதாயமே சூத்திரர்களாய் ஆகிவிடும் நரமாமிசம் மாமிசம் தின்னுவோர் போல மக்கள் ஆகிவிடுவார்கள் இப்படி மோசமான கலியுகத்தின் முடிவில் பகவான் விஷ்ணு அவதாரம் எடுத்து வருவார் நேயர்களே ஸ்ரீமத் பாகவதத்தின் பனிரெண்டாவது அத்தியாயத்தில் வெவ்வேறு ஸ்லோகங்களில் தந்துள்ளவற்றை மேலே நாம் தொகுத்து தந்தோம் கலியுகத்தில் நிலைமை இத்தனை மோசமாக இருந்தாலும் இதிலிருந்து உய்வடைந்து மேலான கதியை அடைவதற்கு மிகவும் எளிதான வழி ஹரி கீர்த்தனமே என்கிறது பாகவதம் அதாவது பகவானின் நாமங்களை சொல்லி துதித்தலே மிக எளிதான வழி ஐந்தாம் கேள்வி புராணங்களில் சொல்லியுள்ள பல விஷயங்கள் அதாவது காலத்தின் சுழற்சி யுகங்கள் படைத்தல் பிரளயம் மற்றும் தற்கால மானிடர்களாகிய நாம் கண்டிராத கீழ் மேலுலக வாசிகள் இவற்றை பற்றியெல்லாம் அறிந்து கொள்வதில் என்ன பெரிய ஆன்மீகம் இருக்கிறது தெரிந்து கொள்ளாவிட்டால் தான் என்ன தன் ஆத்மாவின் மெய்நிலையை அறிந்து கொண்டு ஏதேனும் ஒரு யோக மார்க்கத்தை பின்பற்றி பிறப்பு இறப்பற்ற நிலையை அடைவதுதான் மனித பிறவியின் குறிக்கோள் என்று தெளிவாய் இருப்பவர்களுக்கு உண்மையில் இவையெல்லாம் அவசியமே இல்லைதான் குறிப்பாய் ஞான மார்க்கத்தில் இவற்றிற்கெல்லாம் எந்த அவசியமும் இல்லை ஆனால் பக்தி மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து இவ்வுலகியலில் சிக்கிக் கொண்டு வாழ்க்கையை ஓட்டுபவர்களுக்கு மோட்ச நாட்டமும் இருக்கும்போது புராணக் கதைகள் துணையாக அமைகின்றன கிருஷ்ண பக்தியில் ஆழ்ந்த ஈடுபாடுள்ளவர்களுக்கு கிருஷ்ணரின் பாலலிலைகள் தொடங்கி அவரது சரிதத்தை மீண்டும் மீண்டும் படிப்பதே கூட ஆனந்தத்தை தருகிறது மன ஒருமைப்பாட்டோடு கூடிய நிஷ்டைக்கு உதவுகிறது புராணக் கதைகளின் ஊடே வரும் தர்மோபதேசங்களும் புராண கதாபாத்திரங்கள் மூலம் நமது பக்திக்கும் நிஷ்டைக்கும் கிடைக்கும் உத்வேகமும் மிகவும் பயனுள்ளவையே மனிதர்களுக்கு அறிவு சார்ந்த தேடல்கள் எப்போதும் இருக்கின்றன நாம் முன்பே சொன்னபடி இந்த உலகமும் பிரபஞ்சமும் எப்படி உருவாகின இறைவன் அவற்றை எப்படி படைத்தார் என்கிற கேள்விகளுக்கு பதில் தேடும் ஆர்வம் எல்லா மதங்களிலும் இருக்கவே செய்கின்றன காலம் நீள்கோட்டில் செல்வதல்ல அது ஒரு மாபெரும் சுழற்சி என்னும் கோட்பாடு எத்தனை அற்புதமானது நம் கண்முன்னே எப்போதும் பிறப்புகளும் வாழ்க்கையும் இறப்புகளும் தொடர்ந்து நடந்த வண்ணமே இருக்கின்றன கர்மா கர்மபலன் மறுபிறவி என்னும் ஆழமான சனாதன தர்ம கோட்பாட்டுக்கு உற்ற விளக்கமாக கால சுழற்சியும் அமைகிறது தாத்தாவின் ஜாடையும் குணாதிசயத்தையும் பெருமளவு கொண்டு ஒரு பேரன் பிறந்து வருகிறான் நாம் கண்முன்னே காண்கிறோம் இதுவும் ஒரு சுழற்சிதானே அதுபோல் ஒரு சத்துர்யுகம் முடிந்ததும் அடுத்த சத்துர்யுகத்தில் நிகழ்பவை முந்தைய சத்துர்யுகத்தில் நிகழ்ந்தது போல அமையும் என்பது நம்பக்கூடியதாய் இருக்கிறதல்லவா இங்கே இன்னொரு சுவாரஸ்யமான கண்ணோட்டமும் இருக்கிறது நாம் தற்போது இருக்கும் அறிவியல் வளர்ச்சியையும் தாண்டி போர் ஆயுதங்கள் அஸ்திரம் எனும் ஏவுகணைகள் அளப்பில்லா செல்வ வளம் மானுட சக்தி போன்ற பலவற்றிலும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் முந்தைய யுகங்களில் வாழ்ந்தவர்கள் மேம்பட்டிருந்திருக்கிறார்கள் என்று புராணங்களிலிருந்து தெரிய வருகிறது அது நம்புவதற்கு பலருக்கும் கஷ்டமாய் இருக்கக்கூடும் ஆனால் உங்கள் கண்ணோட்டத்தை மாற்றுங்கள் மனித சமுதாயம் தொடர்ந்து வருங்காலத்தில் அறிவியல் தொழில்நுட்பம் என மேம்படும் என்பது நமக்கு நம்பக்கூடியதாய் இருக்கிறது அப்படியானால் கால சுழற்சியில் எதிர்காலத்தில் மீண்டும் திரேதாயுகம் வரும்போது இராமாவதாரம் மீண்டும் நிகழ்கிறது என கொண்டால் ஓரளவு நம்பகத்தன்மை கூடுகிறதல்லவா கந்தர்வர்கள் வித்யாதரர்கள் கிண்ணற புருஷர்கள் தேவர்கள் என எல்லாருமே நாம் நிகழ்காலத்தில் அறியாத ஏலியன்களாய் இருக்கலாம் யார் கண்டது ஆனால் வருங்காலத்தில் அவர்களோடு தொடர்பு நேரலாம் பல கொடுக்கல் வாங்கல்களும் உறவாடல்களும் பகைமையும் நேரலாம் அத்தகையவற்றைதான் புராணங்கள் சொல்லியுள்ளன என எடுத்துக்கொள்ள முடியுமே இஸ்ரேலுக்கு அருகிலுள்ள காசாவில் இன்று பூமிக்கடியே கணக்கற்ற சுரங்கங்கள் நோண்டி அதில் ஒளிந்து கொண்டு ஹமாஸ்காரர்கள் எத்தனை பொல்லாத்தனங்களும் கொலை பாதகங்களும் பேரழிவுகளும் செய்து வந்திருக்கிறார்கள் அவர்களைப் போன்றே தானவர்களும் தைத்தியர்களும் கீழுலகங்களில் வாழ்ந்தார்கள் என புராணங்கள் சொல்கின்றன என்று எடுத்துக்கொண்டால் நம்புவதற்கு இடம் இருக்கிறதல்லவா இனி படைப்பு பற்றிய கோட்பாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள் ஆதி மனிதன் யார் என்றால் எல்லா இந்துக்களுமே ஆதாம் ஏவாள் என்று பைபிளில் சொல்லியிருப்பதை சொல்வார்கள் ஏன் நாம் நமது சொந்த புராணங்களில் சொல்லியுள்ள ஸ்வயம்புவ மனு பற்றி அறிந்து கொள்ளக்கூடாது யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பொதுவான பைபிளில் முதல் ஐந்து பாகங்களில் முதலாவதான ஜெனசிஸில் சொல்லியுள்ள படைப்பு பற்றிய கோட்பாடு பற்றியும் உலகத்தில் தர்மமும் ஒழுக்கமும் முற்றிலும் குட்டிச்சுவரான பின் நிகழ்ந்த பெருவெள்ளம் பற்றியும் கூட இந்தியாவில் பலரும் அறிவார்கள் ஆனால் நம் புராணங்களில் சொல்லியுள்ள பிரளயம் பற்றி எதுவும் தெரியாது சனாதன தர்மத்தை பின்பற்றும் மக்களும் நம் புராணங்களில் சொல்லியுள்ளவை பற்றி தெரிந்து கொள்வது அவசியம் என்ற நோக்கிலேயே இவற்றையெல்லாம் தொகுத்துத் தந்திருக்கிறோம் நேயர்களே இத்துடன் நாம் புராணங்கள் பற்றிய விஷயங்களை நிறைவு செய்கிறோம் இந்த தொடரை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்களின் கவனத்துக்கு அநேகமாக இன்னும் சுமார் பத்து வாரங்களில் இந்த தொடர் முடிவுக்கு வர இருக்கிறது இந்த சமயத்தில் இந்த தொடரை யாரேனும் மின் நூலாக அதாவது இ புக்காக படிக்க ஆர்வம் கொண்டிருந்தால் அவர்களுக்கு பயன்படட்டுமே என்று தனித்தனி பாகங்களாக இவற்றை அமேசானில் வெளியிடத் தொடங்கியுள்ளோம் இதன் முதல் பாகம் வெளிவந்துவிட்டது சுமார் நூற்றி நாற்பது பக்கங்கள் கொண்ட முதல் பாகத்தில் மதமும் ஆன்மீகமும் இந்து மதத்தின் பன்முகங்கள் வேதங்கள் எனும் முதல் மூன்று அத்தியாயங்கள் இடம்பெற்றுள்ளன அதாவது ஒலி வடிவில் வந்த முதல் பதிமூன்று வார பகுதிகள் இதில் அடக்கம் வாங்கி படிக்கும் ஆர்வம் உள்ளவர்களுக்கு அதற்கான லிங்க் கீழே தகவல் பகுதியில் தரப்பட்டுள்ளது இனி அடுத்த வாரம் இத்திஹாசங்கள் பற்றிய கேள்வி பதில்களை கேட்போம் நேர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை கதை கதையோசை தீபிகா அருண்